எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். கதை விதை சேனல் மூலமா உங்க எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். உங்களுக்கு நிறைய திறமைகள் இருந்தும் நீங்க ஒரு சில இடங்கள்ல அவமானப்படுறீங்களா அப்படின்னா இந்த கதை உங்களுக்காக தான். ஔவையார் எவ்வளவு புகழ்பெற்ற ஒரு புலவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நிறைய மன்னர்களை புகழ்ந்து பாடி பரிசுகள் பெற்று ஔவையார் அவருடைய பயணத்தை தொடர்ந்துகிட்டே இருந்தாரு. மேற்கு கடற்கரை பகுதியில ஔவையார் போகும்போது அங்க ஒரு நாட்டுல ஒரு மன்னனை புகழ்ந்து பாடினாங்க. ஆனா அந்த மன்னன் ஔவையாருடைய பாடலையோ அவருடைய திறமையோ கண்டுக்கவே இல்லை. ஔவையாருடைய திறமை அந்த மன்னனுக்கு தெரியாததுனால ஔவையார் ஒண்ணும் மனம் உடைஞ்சு போயிடல. நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையே அப்படிங்கிற மன கவலையில அவங்க துவண்டு போயிடல. தொடர்ந்து அவங்களுடைய திறமையை அவங்க தொடர்ந்துகிட்டே தான் இருந்தாங்க. அதனாலதான் இன்னைக்கு நாம எல்லாரும் அறிகின்ற, உலகம் வியக்கின்ற ஒரு புலவராக ஔவையார் இருக்காங்க. அன்னைக்கு அந்த மன்னன் கிட்ட அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஔவையார் மனம் உடைஞ்சு அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்தாம இருந்திருந்தா இப்படி ஒரு அங்கீகாரம் அவங்களுக்கு கிடைச்சிருக்காது இல்லையா? நம்மளுடைய திறமைக்கும் நிச்சயமா அங்கீகாரம் கிடைச்சுதான் ஆகும். உங்களுடைய திறமைய கைவிட்டுடாம ஏதோ ஒரு இடத்துல அவமானப்பட்டுட்டோம் அப்படிங்கிற ஒரு வருத்தத்துல மனம் உடைஞ்சு போயிடாம உங்களுடைய திறமையை எப்படி வளர்த்துக்கலாம், அதுல நம்ம எப்படி முன்னேறலாம் அப்படின்னு தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கான அங்கீகாரமும் ஒரு நாள் வந்தே தீரும்.